இல்லைம்மா. அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய 100 நாள் நடைப்பயணம் நிகழ்வாக இன்று சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றேன். இங்கே இருக்கின்ற மக்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து அதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வசிஷ்ட நதியை மாசிலிருந்து காப்பாற்றி மேட்டூர் அணையில் இருக்கின்ற காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தி இந்த வசிஷ்ட நதியில் இணைத்து இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கும் பொதுமக்களும் பயனடைகின்ற வகையில் இந்த திட்டத்தை உடனடியாக அரசு நிறைவேற்ற வேண்டும். 4 நாட்களாக சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற அத்துணை பகுதிகளுக்கும் சென்று அந்தந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து இதற்கு மக்களை திரட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றேன். வசிஷ்ட நதி என்பது நம்முடைய சேர்வராயன் கல்வராயன் மலை பகுதியில் இருக்கின்ற தண்ணீர். இது ஒரு பக்கம் கரிய கோயில் ஆறு, அடுத்த பக்கம் ஆனைமடு ஆறு. இந்த 2 ஆறுகளும் ஒன்று சேர்ந்து அங்கிருந்து தான் வசிஷ்ட நதி உருவாகிறது. இது ஒரு புண்ணிய நதி. அந்த காலத்தில் வசிஷ்ட முனிவர் இங்கே யாகம் செய்தார்கள் என்றெல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நதி இந்தியாவிலேயே அதிக மாசுபட்ட 37 நதிகளில் ஒரு நதி வசிஷ்ட நதி. இந்தியாவிலே 37 நதிகள் அதிக மாசுபட்ட நதிகளில் பட்டியலில் தமிழ்நாட்டில் 5 நதிகள் இருக்கிறது. அந்த 5 நதியில் 3 நதிகள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறது. ஒன்று வசிஷ்ட நதி, 2 சரபங்கா நதி, 3 திருமணிமுத்தாறு நதி. நான்காவது தமிழ்நாட்டில் உள்ள நான்காவது நதி கூவம் நதி, அடையார் நதி 5. இப்படி மிக மோசமான ஒரு மாசடைந்த நதியாக மாறியிருக்கிறது. எவ்வளோ தெளிவான தண்ணீர் இதில் கிடைக்கிறது. இயற்கை நமக்கு கொடுத்த நீர். இந்த நீரை பயன்படுத்தி இந்த பகுதி மக்களுக்கு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படுத்த திட்டங்கள் தமிழக அரசு வகுக்கவில்லை. குறிப்பாக திமுக 60 ஆண்டு காலம் மாறி மாறி ஆட்சி செய்து இது போன்ற நீர் மேலாண்மைக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நீர் மேலாண்மை அதற்குத்தான் முதன்மை உரிமை கொடுக்க வேண்டும், முதன்மை முக்கியம் கொடுக்க வேண்டும். The first priority should be for water management. அதாவது எந்த அரசாங்கமும் இதுக்கு தான் அதிக கவனம் செலுத்தணும், அதிக நிதியும் கொடுக்கணும். ஆனால் அதை பற்றி என்னன்னு கூட தெரியாத திமுக அரசு, இதெல்லாம் ரொம்ப ஒரு மனக்கவலைன்னா சொல்கிறதுல அதோட மோசமாக ஒரு உணர்வு எங்களுக்கெல்லாம் இருக்குது. கர்நாடகா அரசு 2-3 வாரங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு, அதில் அப்பர் கிருஷ்ணா ஸ்கீம் என்று, இரிகேஷன் ஸ்கீம் என்று அதற்கு 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கின்றார்கள் கர்நாடக அரசு. ஒரு திட்டத்திற்கு 70,000 கோடி. ஆனால் இங்கே நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம் கர்நாடகா கிட்ட. ஆனாலும் காவிரியில் இப்போ ஜூலை மாதத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும் மேட்டூர் அணை 7 முறை நிரம்பியிருக்கிறது. அந்த மேட்டூர் அணையிலிருந்து கிட்டத்தட்ட 50 TMC நீர் கடலில் கலந்திருக்கிறது இந்த 4 மாதத்தில். அந்த 50 TMCயில் வெறும் 5 TMC அந்த உபரி நீரை நீரேற்று மூலமாக